வணக்கம். Arivukili TVக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்க மாளிகை லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் நூற்றி எண்பத்து ஒன்பதாவது மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கலவை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு வருகை புரிந்தவர்கள் நானூற்றி நாற்பத்தாறு பேர். இதில் ஐஓஎல் லென்ஸ் பொருத்தி கண் சிகிச்சை பெற சென்னை அரவிந்த் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் நூற்றி அறுபத்தொம்போது பேர். கண் கண்ணாடி பெற்றவர்கள் ஐம்பத்தி நாலு பேர்.
இந்நிகழ்ச்சிக்கு
சிறப்பு அழைப்பாளர்களாக திருமதி ஜே கவிதா, எம்எஸ்சி எம்ஃபில், காவல் ஆய்வாளர், கலவை வட்டம் ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை துவக்கி வைத்தார்கள். இதில் கலவை புகழ்பெற்ற மருத்துவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்றும் கலவை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
நமது உதவி ஆய்வாளர் அவர்களை பொன்னாடை அணிவித்து மருத்துவமனை சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னா- பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
இந்நிகழ்ச்சியினை
நல்லா கைத்தட்டுங்க. நமக்கு பணி செய்யறதுக்கு அவங்களுக்கு எப்போ இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க இருக்கிறாங்க.
Mathimaran எல்எல்பி, Srinivasan B E M B A, Mani Thanga Maligai Saraswathi அடகு கடை உரிமையாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
நாம அவங்க இந்த corona காலத்துல தான் அவங்களுடைய பணியை நம்ம கூட இருந்து பார்த்தோம். அவ்வளோ மிகச்சிறந்த பணி ஆகிய.